உங்களுக்கு தாங்க யோகம். இந்த கஷ்டம் இந்த நஷ்டம் கேட்டு இந்த 5 வருஷம் நீங்க பட்ட துன்பத்துக்கு பிராயச்சித்தமே கிடையாது. அவப்பேறு, அவமானம், இன்னல், இடைஞ்சூர்ல அடைஞ்ச ஆண்களுக்கும் விடிவு காலம், பெண்களுக்கும் விடிவு காலம். ஒரு 2.5 வருஷம் நல்லா உச்சத்துல கொடுப்பாரு. ஃபைனான்ஸ் பண்ணலாம், சீட்டு நடத்தலாம், அதை பண்ணலாம், இதை பண்ணலாம், காசை ரெட்டிப்பாக்கலாங்கக்கூடிய எண்ணங்களில் காசு, காரு வண்டி வாங்கலாம், வீடு நிலம் வாங்கலாம், இப்படி யோகங்களாக அள்ளி கொடுத்துருப்பாரு ஒரு 5.5 வருஷத்துக்கு முன்ன. ஆனால் இது எல்லாமே அப்படியே உல்டாவா போயிருக்கும். பல இடையூறுகள், கேட்காதவங்கட்டெல்லாம் அவமானம், அவப்பேர்கள் பட்ட ஜாதகம் யாருன்னு கேட்டால் மகர ராசி தான். பாதி பேர் கணவன் மனைவியே பிரிஞ்சு போயிருப்பீங்க. அரசு சம்பந்தப்பட்ட வேலையும் அதிகார தோரணான வேலையில நீங்க மகர ராசியா இருந்திருந்தாலும் கணவன் மனைவிக்குள்ள பிரிவு ஏற்படும். இது விதி. ஏன்னா நான் தான் சொல்லக்கூடிய ஆணவ அகங்காரங்கள் நிறைய வரும். வீணான விரயங்களை போய் உண்டு பண்ணி கொடுக்கும். காசை ரெட்டிப்பாக்கணும்னு சொல்லி மனைவிமார்கள் கணவனுக்கு தெரியாம சீட்டு நடத்துறது, அதை பண்றதுங்கிறதுனால மாட்டிக்குவீங்க. இந்த துன்பம் எல்லாமே விலகுச்சு.